நம்ம மாசிலாமணி செஞ்ச மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி மாதிரி ஒரு பொண்ணை பெத்தது. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா தனக்கே வினையா வந்து நிப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாசிலாமணி கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதாவது எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் தகப்பான்னு சொல்லிட்டு வந்து இருக்காங்க அப்படின்னா ரொம்ப ரூடாக தான் இருப்பாங்க. அதுவும் அஞ்சலி பண்ண காரியத்துக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேற யாராச்சும் இருந்திருந்தாங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் ஒரு வாய் சோறு கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு கொடுக்காம அவளை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சே வந்து பார்த்தீங்கன்னா கொன்று போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சித்திரவதையும் நம்ம மாசிலாமணி செய்யல. ஏதோ அடிப்பாரு, அதுக்கப்புறம் வந்து போயினா சரி ஓகே வேற என்ன பண்றது நம்ம பொண்ணாச்சே அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா மனசுக்குள்ள வேதனை வச்சுட்டு அமைதியா இருந்துட்டு பாரு. ஆனா இந்த அஞ்சலி இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லட்சுமி அதுக்கப்புறம் வசந்த் இவங்க யாருமே வந்து போயினா எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம இவங்க இப்போ பயங்கரமான ஒரு கதையை கட்டி விட்டுருக்காங்க. அதுவும் இந்த இவங்க அதாவது மாசிலாமணியோட ஒய்ஃபு சிந்தாமணி இருக்காங்க இல்லையா, அவங்களாச்சும் வந்து போயினா உண்மையா சொல்லியிருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். ஆனா உண்மையா சொன்னாங்களா அப்படின்னு கேட்டா இந்த அஞ்சலி இருந்துட்டு இங்க பாருமா, நீ வந்து போயினா உன் புருஷன் கூடயே போய் சேர்றதுனா சரி, இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு உனக்கே நல்லாவே தெரியும். நான் சீக்கிரமா வந்து போயினா அடுத்தடுத்து கார்த்திக் கூட போய் சேர்ந்துட்டேன் அப்படின்னா அந்த மொத்த சொத்தையுமே ஆட்டையை போட்டு உனக்கு பாதி எனக்கு பாதி நம்ம பிரிச்சுக்கலாம், பங்கு போட்டுக்கலாம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து போயினா சொத்து பண ஆசையை வந்து போயினா அவங்க அம்மாவுக்கு தூண்டி விட்டு இப்போ இங்க பாத்ரூம்ல தான் வழுக்கி விழுந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வந்து போயினா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் வந்து போயினா நம்ம இலக்கியாவுக்கு பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாம இவங்க மொழியே சரியில்லையே, கண்டிப்பா வந்து போயினா இவங்க தான் ஏதோ பண்ணிருக்காங்க மாமாவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா புரிஞ்சுக்கிட்டவங்க. அடுத்ததான் அஞ்சலியா அடிச்சு விசாரிக்கும் போது தான் உண்மை எல்லாமே ஒவ்வொன்றா வந்து போயினா வெளியே வர ஆரம்பிச்சிடுது. அஞ்சலியா அவ வாயால வந்து போயினா உண்மை எல்லாத்தையுமே கக்க ஆரம்பிச்சிடுறா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் அங்கே போயிட்டு அவங்க மாமா இருக்கிற நிலைமையை பார்த்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு அவங்க மாமாவோட காலடியில் விழுந்துக்கிட்டு, என்ன மாமா உங்களுக்கு இப்படி ஆகும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா க கதறிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ நம்ம மாசிலாமணிக்கு கை கால் வேலை செய்யலை, வாய் பேச முடியல. அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம் வந்து நடக்குதுங்க. அதாவது நம்ம இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரு என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத அவங்களோட கண்ணை பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குவாங்க. இப்படி நம்ம இலக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம மாசிலாமணியோட கண்ணை பார்க்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இலக்கியா, இது வந்து பார்த்தீங்கன்னா நானா செஞ்சது கிடையாது, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சதி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு அதாவது நம்ம இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோண ஆரம்பிச்சிருது. அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாசிலாமணியும் நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த இடத்துல இவ்வளோ பெரிய பிளானை போட்டு இந்த அஞ்சலி இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நம்ம மாசிலாமணியை கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கல. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம இலக்கியா இருந்துட்டு கண்டிப்பா மாமாவோட கண்ணில் தெரிகிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான், அவருக்கு தன்னால இந்த மாதிரி ஆகலை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அஞ்சலி ஒழுங்கு மரியாதையா உண்மையா சொல்லிடு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம ஒரு சின்னதா ஒரு ஸ்கெட்ச் போடுறாங்க. அதாவது நம்ம இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா ஒண்ணு இருக்கு. அது ஒரு சின்ன கேமரா, ரொம்ப சின்ன கேமரா. அந்த கேமராவை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி செட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அழகா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ரெக்கார்டாக இருக்கும். ஆனா இப்போ அந்த ஒரு கேமராவை அங்க இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அசாத கொஞ்சம் வச்சுட்டு, இங்க பாரு அஞ்சலி, நீ உண்மையா சொல்லலை அப்படின்னா அங்க பாரு குட்டிஸா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா தெரியுதா, அதுல தான் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. இப்போ அந்த கேமரால இருக்க வீடியோ ஃபுட்டேஜை மட்டும் எடுத்து பார்த்தான்னு வையேன், கண்டிப்பா உன்னை சாவடிச்சிருவேன், ஒழுங்கு மரியாதையா உண்மையா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அடிச்சு அடிச்சு விசாரிக்கும் போது அஞ்சலி உண்மையா சொல்லிடுறா, இந்த மாதிரி தான் நடந்துச்சு, நான் தான் கீழே தள்ளினேன், அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னோடனே நம்ம லட்சுமி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொளந்து கட்டுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.